ஆண்டவரே, நான் உங்கள் பக்கத்தில் நிற்கும்போதுதான் நான் நன்றாக உணர்கிறேன். நான் எப்போதும் நிலையாக இருப்பது இல்லை. ஒரு நாள் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இன்னொரு நாள் இல்லை. ஒரு நாள் நான் உங்களை நம்புகிறேன், இன்னொரு நாள் நான் நம்ப மறுக்கிறேன். ஒரு நாள் நான் உங்களை புகழ்கிறேன், இன்னொரு நாள் உங்களுடன் சண்டையிடுகிறேன். ஒரு நாள் மகிழ்ச்சி, இன்னொரு நாள் வருத்தம். ஆண்டவரே, நான் உங்கள் பக்கத்தில் நிற்கும்போதுதான் நான் நன்றாக உணர்கிறேன். ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினாறு வசனங்கள் எட்டு. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.